கிரகங்கள் தரும் பலனை பற்றி தான் இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். பெரும்பாலும் கேட்கக்கூடிய அப்பாயின்மெண்ட்ல நிறைய ஜாதகர்கள் இந்த வக்ர கிரகத்தை மையமாக வைத்த கேள்விகள் இருக்கு. அதனால இன்றைய தினம் இந்த பதிவுல வக்ர கிரகங்கள் எப்படி பலன் செய்யும், வக்ரம் என்றால் என்ன, அதனால் என்ன ஜாதகருக்கு நிகழும்ன்றத நாம இந்த பதிவுல தெளிவாக பார்த்திடலாம். பொதுவாக வக்ரம் என்பது ராகு கேதுக்களை பொறுத்த வரைக்கும் எல்லா ஜாதகங்களுமே வக்ர நிலையில தான் இருக்கும். ஒளி கிரகங்களான சூரிய சந்திரனுக்கு வக்ர நிலையே கிடையாது. மற்றபடி பஞ்சம கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய குரு, சனி, சுக்கிர, புதன், செவ்வாய்களுக்கு வக்ர பலன் உண்டு. அதாவது வருடத்திற்கு குறுகிய காலங்களுக்கு இந்த கிரகங்கள்லாம் வக்ரகதியில தான் வரும். அன்றைய தினம் பிறக்கக்கூடிய அத்தனை ஜாதகர்களுக்குமே அவர்கள் ஜாதகத்தில் இந்த கிரகங்கள் வக்ர நிலையில தான் இருக்கும். வக்ரம் என்பது ஒரு பார்வையினால் ஏற்படக்கூடிய காட்சி பிழை போன்றது. அந்த வக்ரமானது எப்படியெல்லாம் பலன் செய்யும், முதல்ல எத்தனை நாட்கள் எத்தனை காலங்கள் கிரகங்கள் வக்ரம் பெறுன்றதை பார்க்கலாம். ஒரு வருடத்துல பிறக்கக்கூடிய ஜாதகங்கள்ல முதல்ல குருவை எடுத்துக்கலாம். ஒரு 4 மாதம், 4 months, 4 மாதங்களுக்கு இந்த குரு வக்ரகதியில இருப்பார். 4 மாதம் பிறக்கக்கூடிய சூரிய நிலைப்பாட்டிலிருந்து. அதுபோல சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஒரு 4.5 மாதம் வக்ரகதியில இருக்கும். சனி பகவான் ஒரு 4.5 மாதத்திற்கு வக்ரகதியில இருக்கக்கூடிய கிரகம். செவ்வாயை எடுத்துக்கிட்டா ஒரு 1.5 மாதங்கள் வக்ரகதியில, அப்ராக்சிமேட்டா ஒரு முன்பின் ஒரு 3 நாட்கள் இருக்கலாம். ஓகே, மந்த்ஸ். செவ்வாயை ஒரு 1.5 மாசம் வக்ரகதியில வரக்கூடிய கிரகம். சுக்கிரனை எடுத்துக்கிட்டா சுக்கிரனும் நியர்லி 1.5 மாதம், 1.5 மாதம் தான் வக்ரகதியில இருப்பார். இது எந்த ஜாதகத்துல இருந்தாலும் ஒரு வருஷத்துல சுக்கிரன் ஒரு 1.5 மாசம் வருவார். இது அப்ராக்சிமேட்டா ஒரு 40 இருக்கும், 42 43 இந்த ரேஞ்சில வரும் டேஸ்ல. ஆனா 1.5 மாசம் எடுத்துக்கலாம். அடுத்ததாக புதன் பகவான். உங்க ஜாதகங்கள்ல புதன் ஒரு வருஷத்துல வக்ரகதி அடையக்கூடியது கொஞ்சம் குறைவு. ஏன்னா சூரியனுக்கு அடுத்து இருக்கக்கூடிய கிரகம் பூமியினால் ஏற்படும் காட்சி பிழை குறைவாக இருக்கும். அதனால அப்ராக்சிமேட்டா ஒரு 20 டேஸ் இருக்கும், ஒரு 20 to 23 இந்த ரேஞ்சில இருக்கும், முன்பின் இருக்கும். ஒரு நாள் 2 நாட்கள் முன்பின் இருக்கலாம். இதுதான் வக்ரம் என்பது. ஒரு ஜாதகம் ஒரு வருடத்திலே இத்தனை நாட்கள் கிரகங்கள் வக்ரத்துல வரும். குரு ஒரு 4 மாசம், ஒரு முன்பின் ஒரு 3 நாட்கள் 4 நாட்கள் டிஃபர் ஆகலாம் வருடங்களை பொறுத்து. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஒரு 4.5 மாசம் வக்ரகதியில வரக்கூடியவர். அதுபோல செவ்வாய் ஒரு 1.5 மாசம் வக்ரகதியில வரக்கூடியவர். சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் ஒரு 1.5 மாதம், ஒரு 42 43 முன்பின் டேட்ஸ் இருக்கலாம். புதன் ஒரு 20ல இருந்து 23 நாட்கள் வக்ரகதியில இருக்கும். இந்த 5 கிரகங்களும் இந்த மாதிரி தான் வக்ரம் பெறும். இத்தனை நாட்கள் இத்தனை காலங்கள் வக்ரத்துல இருக்கும் ஒரு வருஷத்துல. இப்ப ஜனனிக்கக்கூடிய ஜாதகங்கள்ல அவர்களுடைய ஜாதகங்கள்ல குருனா குரு வக்ரம் என்று மென்ஷன் ஆயிருக்கும், சனி வக்ரம் என்று.